வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு உத்தரவா இல்லை வினோதமான ஒரு தீர்ப்பா அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக ஒரு பெண்ணை தொட்டாலே அது பாலியல் வன்கொடு வன்கொடுமை, பாலியல் சீண்டல் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு போக்சோ சட்டம் பாயக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுவதுமே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிருக்கிறார். காதலிச்ச சமயத்துல அப்புறம் அத்துமீறி கட்டி பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் முத்தமிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா, அவர் என்னை முத்தமிட்டார் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா, வேற ஒண்ணும் கிடையாது. இவரும் முத்தமிட்டு இருக்கிறாரு, அந்த பெண் முத்தமிட்டாளா அப்படிங்கிறது அது அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். இருக்கக்கூடிய சமயத்துல அப்படியே காதல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. திடீர்னு என்ன பண்றாரு, அந்த பையன் வந்து ரூட்டு மாறுறாரு. நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு மாறுறாரு. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, வயசு பத்தொன்பது தான் அந்த பொண்ணுக்கு, வயசு பத்தொன்பது, அந்த பையனுக்கு வயசு இருபது. அவங்க ரொம்ப சின்ன பசங்க தான், இருபது வயசு பத்தொன்பது வயசு. இந்த பையன் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ரூட்டை மாத்தி நான் உன்னை காதல் இது காதலிச்சதோடு சரி, மற்றபடி கல்யாணம்லாம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. விட்ட உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா, இந்த மாதிரி என்னை கட்டி பிடித்தார் முத்தமிட்டார்னு சொல்லி போட்டு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயம், சின்ன பசங்க தானே, அந்த பொண்ணுக்கு பத்தொன்பது இருந்தாலும் இவருக்கு வந்து இருபது, ஒன்றும் ஒரு வருஷம் இருக்கு. பண்ணக்கூடிய சமயத்துல இவர் என்ன பண்ணிட்டார், வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, பையன் வந்து தூத்துக்குடி பையன் கோர்ட்ல கேஸ் போடுறாரு. இந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, அந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கோர்ட்ல கேஸ் போடுறாரு. கேஸ் போட்ட உடனே இன்னைக்கு அது ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பாக, ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பா இன்னைக்கு ஆனந்தன் வெங்கடேஷ் அவர்கள், ஐயா அவங்க வந்து ஆனந்த் வெங்கடேஷ் மதுரை ஹைகோர்ட்டு கிளை அவங்க வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டீனேஜ் பருவம் முடிஞ்சு போச்சு. டீனேஜ் பருவத்துல ஆணும் பெண்ணும் இருவரும் காதலிக்கும் இருவரும் கட்டிப்பிடித்து கட்டிப்பிடிப்பது முத்தமிடு ரெண்டுமே குறிப்பிட்டிருக்காங்க. கட்டிப்பிடிப்பது அப்புறம் முத்தம் கொடுப்பது எல்லாமே இயல்பானது, இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றமாகாது.
அதாவது வந்து இது இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஏ ஒன் பிரிவின் கீழ் இது குற்றமாகாது. அதனால வந்து இந்த வழக்கு வந்து ரத்து செய்யப்படுகிறது. மற்றபடி வந்து இதனுடைய ஒரு இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டாம்னு சொல்லிவிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதையும் மீறி வந்து போலீசார் வந்து இதனுடைய இறுதி அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க, அதுவும் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பு. இது மாதிரிதான் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்ன, ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பு. அதாவது வந்து ஒரு இளைஞன் ஆபாச படத்தை அப்லோடு பண்ணி, சிறுவர் சம்பந்தப்பட்ட ஆபாச படத்தை அப்லோடு பண்ணி மற்றபடி வந்து பார்த்துட்டு இருந்திருக்கான். அப்போ வந்து போலீஸார் அவரை கைது செய்யறாங்க. பண்ணக்கூடிய சமயத்துல அந்த பையன் இதே மாதிரி வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு பண்ணக்கூடிய சமயத்துல நீதிபதி ஐயா அவங்க சொல்றாங்க, அதாவது வந்து ஆபாச படத்தை பார்க்கலாம், அப்லோடு பண்ணலாம், அவர் இந்த பையனை ஷேரா பண்ணாரு, அது ஒண்ணு யாருக்கும் அனுப்பல, அதனால இது குற்றமாகாதுன்னு சொல்லி போட்டு தீர்ப்பு சொல்லிடுறாரு. உடனே அவங்க சிறார் சம்பந்தப்பட்ட வகையில உள்ளவங்க வந்து என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல இதை வந்து மேல் முறையீடு செய்யறாங்க. அப்ப வந்து உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க, யார் சொன்னதுங்க இந்த நீதி, என்னது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் சொல்லப்பட்ட ஒரு நீதியா இருக்கு, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்லோடு பண்ணினாலும் சரி, மற்றபடி ஷேர் பண்ணாலும் சரி, பார்த்தாலும் சரி, எல்லாமே குற்றம்தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு தீர்ப்பை போட்டு அந்த பையனை வந்து இன்னைக்கு வந்து கைது செய்யக்கூடிய சூழல், குற்றவாளியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையிலேயே தான் வந்து இந்த ஒரு தீர்ப்பும் உத்தரவும் அமையுமா அப்படிங்கிறது நம்முடைய கண்ணுக்கு தெரியுது. அதாவது வந்து ஆபாச படத்தை அப்லோடு செய்வது, மற்றபடி பார்ப்பது குற்றமாகாது, ஷேர் பண்ணுவது மட்டும்தான் குற்றம் சொல்லி போட்டு நீதிபதி சொன்னாங்க ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னால. அதே மாதிரி ஒரு தீர்ப்பு தான் இதுவும். அதாவது கட்டிப்பிடி ஒரு இளம் பெண்ணை, ஆமா இளம் பெண் ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, இளம் பெண்ணை கட்டிப்பிடிப்பது முத்தம் கொடுப்பது குற்றமாகாது, ஆமா அப்படின்னு இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சமுதாயத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்விக்குறி இதுல இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு பொண்ணை தொட்டாலே போதும், மற்றபடி ஒரு சாதாரணமா ஒரு திட்டினால் கூட ஆபாசமான வார்த்தைகள் பேசினால் கூட போக்சோ சட்டம் பாயக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஆனந்த் வெங்கடேசன் சொல்லியிருக்கிற ஒரு உத்தரவு, ஒரு தீர்ப்புங்கிறது ரொம்ப எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து இதுல உட்கார்ந்துருக்கு. ஆமா, இந்த மாதிரி விட்டுட்டா அப்படின்னா அப்புறம் எல்லாருமே வந்து தன்னுடைய காதலியை கட்டி பிடிப்பாங்க, முத்தமிடுவாங்க. நம்மால இதுக்காகவே கட்டி பிடிப்பான், இதுக்காகவே முத்தமிடுவான். ஆமா, அப்புறம் கோர்ட்டுன்னு பிரச்சனைன்னு போகக்கூடிய சமயத்துல அப்புறம் இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி என்ன பண்ணுவான், இதெல்லாம் கட்டி பிடிக்கிறது முத்தமிடுறதெல்லாம் வந்து ஒரு இயல்பான விஷயம்ப்பா, இதெல்லாம் தவறு கிடையாது போட்டு என்ன பண்ணுவாங்க, பழையபடி இதே மாதிரி வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க, மனு ரத்து செஞ்சிருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இது எந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறப்ப கட்டாயமா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் இளைஞர்கள் மத்தியில. நீ பொதுவா பல பேரை பார்க்கணும், காதலிக்குன்னு சொல்றாங்க. காதலிக்கக்கூடிய சமயத்துல சில பேர் பார்த்தோம்னா ரொம்ப தூரமா நின்றே காதலிப்பாங்க, ஒருதலை ராகம் மாதிரி. ஆமா, அந்த மாதிரி காதல்லாம் என்னைக்கு இருக்கு. I love you சொல்றது கூட தயக்கமாக இருந்து பயப்பட்டு கொண்டு சொல்லி அப்புறம் பிறகு திருமணம் செய்து நல்லபடியா வாழக்கூடிய பல தம்பதி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சில பேர் இருக்கிறாங்க. ஆமா, ரோட்ல போறப்பயே வந்து இவன் அவளை முதுகுல அடிப்பான், அவ அந்த பொண்ணு வந்து இவனை முதுகுல அடிப்பான், அப்புறம் சைட்ல கிள்ளுவாங்க, அப்புறம் ஒருத்தருக்கு வந்து ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு ரோட்ல நடந்து பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சில காதல் ஜோடிகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் கட்டி பிடிப்பது முத்தமிடுவது அப்படி அதுலயும் சேர்ந்துருமே, ஒரு சர்வ சாதாரணமா போயிடும் இந்த தீர்ப்பின் மூலமாக அப்படிங்கிறது நம்மை போன்ற சமூக ஆர்வலர்களுடைய ஒரு வருத்தம் கலந்த ஒரு எண்ணம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீதிபதி சொல்லியிருக்காங்க ஆனந்த் வெங்கடேசன். மற்றபடி இதற்கு வந்து எதை மேல்முறையீடு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இதுல இருக்கு. ஆமா, பொண்ணுனுடைய அப்பா அம்மா மேல்முறை கட்டாயமா பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அந்த ஆபாச பட வகையில வந்து சிறார் சம்பந்தப்பட்ட ஒரு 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 அசோசியேட் யாரோ ஒருத்தவங்க உச்சநீதிமன்றத்தை கம்ப்ளைண்ட் பண்ணி தான் பையனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி அப்பா அம்மா வந்து உச்சநீதிமன்றம் போனாங்களா எப்படி ஆகுமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இதுல இருக்குது. பொதுவா காதலியை, டீனேஜ் காதலியை கட்டிப்பிடிப்பது அல்லது முத்தம் கொடுப்பது ஒரு இயல்பான விஷயம், அது குற்றமாகாது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா தான் தெரியுது. ஆமா, இது எல்லோரையுமே தூண்டக்கூடிய விஷயமாக இருக்குது. ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடியவங்க கூட ஒரு கட்டி பிடிப்பான், கிஸ் அடிப்பான் அப்படிங்கிறப்ப அது அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குதோ இன்பத்தை கொடுக்குதோ. அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. இப்ப இந்த இந்த தூத்துக்குடி மேட்டர்ல கூட அந்த பையன் நான் அவளை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னாலதான் இந்த பிரச்சனையே வந்திருக்கு. கல்யாணம் செஞ்சிருந்தாலும் ஒண்ணுமே இல்லை. அது மாதிரி வந்து எல்லாம் கட்டி பிடிக்க முத்தம் பிடிக்க அப்படிங்கிற போயிட்டு இருக்க சமயத்துல கல்யாணம் ஆகலைன்னு வச்சுங்களேன், அதுவும் பிரச்சனை. இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் போகக்கூடிய சமயத்துல இந்த தீர்ப்பை வச்சு அந்த தீர்ப்பை சொன்னாங்க அப்படின்னா அப்புறம் எல்லாமே வந்து பசங்க என்ன பண்ணுவாங்க, ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கலாம், போடா கட்டி பிடிக்கலாம் முத்தம் கொடுக்கலாம், அது குற்றம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி போனோம்னா பெண்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல வருது. ஆமா, அதனால வந்து ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு இந்த சமுதாயத்துல வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பது வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.